அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா அந்த மாணவியினுடைய நாவாற்றலை மென்மேலும் திறமையை பலப்படுத்துவானாக, அதுபோல் வாழவும் வளரவும் செய்வானாக. ஆமீன். அபூபக்கர் அவர்களுடைய மகளார் ஹாஜிரா அடுத்ததாக உள தூய்மை என்ற தலைப்பு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உண்மையான உள்ள தூய்மையாளர்கள் சிலர் தன்னை பிறர் புகழும் போது சுறுசுறுப்போடும் உற்சாகத்தோடும் செயல்படுவார்கள். விமர்சனங்கள் ஏச்சு பேச்சுகள் வரும்போது பின்வாங்கி விடுவார்கள். மனிதர்கள் புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி தன்னுடைய செயல்களை அல்லாஹ்வின் பொருத்தத்திற்காக எண்ணி செயல்படுபவர்களே உண்மையான உள்ள தூய்மையாளர்கள். சிலர் வெளியே பொது மேடையில் வைத்து பதவியை வெறுப்பது போல் காட்டிக்கொள்வார்கள். ஆனால் அப்பதவி கிடைக்காதா என ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். உள்ளேயும் வெளியேயும் தலைமை பதவியை விரும்பாதவர்களே உண்மையான உள தூய்மையாளர்கள். சிலர் கூட்டத்தில் இருக்கும்போது அமல்களில் செயல்களில் ஆர்வம் கா காட்டுவார்கள். ஆனால் தனிமையில் அமல்களில் சோம்பல் கொள்வார்கள். யார் தனிமையிலும் கூட்டத்திலும் பாவத்தை விட்டும் சோம்பலை விட்டும் விலகியிருக்கிறார்களோ அவர்களே உண்மையான உள தூய்மையாளர்கள். சிலர் தன்னை போல் யாரும் இல்லை என்றும் தான் புகழ் தன்னை போல் யாரும் இல்லை என்றும் தான் பெரிய சாதனையாளன் என்றும் தான் புகழப்பட வேண்டும் என்று பிறரிடம் பேசிக் கொண்டிருப்பார்கள். புகழை விரும்பாதவர்களும் சாதனைகளை பற்றி எழுதாதவர்களும் குறைவாக பேசி ஆக்கப்பூர்வமான செயல்களில் அதிகம் ஈடுபடுபவர்களே உண்மையான உள தூய்மையாளர்கள். சிலர் தன்னுடைய செயல்களுக்கு உடனடியாக கிடைக்கும் உலக லாபங்களை மட்டுமே பிரதிபலனாக எதிர்பார்ப்பார்கள். யார் மனிதர்களிடம் எதிர்பாராமல் மறுமையில் அல்லாஹ் வழங்கும் பிரதிபலன்களை மட்டுமே எதிர்பார்க்கிறார்களோ அவர்களே உண்மையான உள தூய்மையாளர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இந்த மாணவியினுடைய திறமையை மென்மேலும் பலப்படுத்துவானாக. அடுத்ததாக மீரான் முஹைதீன் அவர்களுடைய மகளார் சுமையா தர்மம் என்ற தலைப்பில் பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தர்மம் செய்வதற்கு அல்லாஹ் கொடுக்கும் பதினெட்டு விதமான நன்மைகளை பற்றி கூற வந்துள்ளேன். தர்மம் செய்வதற்கு அல்லாஹ் பதினெட்டு விதமான நன்மைகளை கொடுக்கிறான். தர்மம் செய்வதற்கு அல்லாஹ் கொடுக்கும் பதினெட்டு விதமான நன்மைகள். அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோயிலிருந்து நிவாரணம் கொடுக்கப்படும். அவர் செய்த சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். கஷ்டங்கள் முசீபத்துகள் இருந்தால் அவை நீங்கிவிடும். அவருடைய செல்வத்தை ஷைத்தானுடைய சூழ்ச்சியில் இருந்து அல்லாஹ் பாதுகாத்து விட்டான். எனவே தான் அவருக்கு தர்மம் கொடுக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவருக்காக ஒரு மலக்கு துவா செய்கிறார். கெட்ட மரணத்தை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுவார். கபருடைய உஷ்ணம், அதாவது வேதனை முற்றிலும் நீக்கப்படும். அவருடைய ஏதேனும் ஒரு பாவம் அல்லாஹ்வை கோபமடைய செய்திருந்தால் அவரின் தர்மம் அந்த கோபத்தை அறவே தணித்துவிடும். திடுக்கிட செய்யும் மறுமை நாளில் அவர் எந்த ஒரு பயமும் கவலையும் இல்லாமல் நிம்மதியான நிலையில் இருப்பார்.
ரகசியமாக தர்மம் செய்தால் நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் அல்லாஹுடைய அர்ஷ் அந்த நல்லடியாருக்கு நிழல் கொடுக்கும். அவர் அவருக்கு நரகிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. ஒரே விதமாக இருக்கும் பொருட்களிலிருந்து இரண்டு பொருட்களை, எடுத்துக்காட்டு இரண்டு ஆடை தர்மம் செய்தால் சொர்க்கத்தில் விசேஷ வாசல் வழியாக உள்ளே நுழைவார். அவருக்கு மகத்தான நன்மைகள் தரப்படும். அந்த நன்மைகளும் பல மடங்காக தரப்படும். அவர் தர்மமாக எவ்வளவு அதிகம் கொடுத்தாலும் அவை அனைத்தும் அழிந்து விடாமல் அல்லாஹ்விடத்தில் மறுமையின் சேமிப்பாக இருக்கும். உண்ணும் உணவையே தர்மமாக கொடுத்தால் உள்ளத்தில் இலகுவான குணம் ஏற்படும். தர்மம் செய்வது இரையச்சமுடையவர்களின் குணங்களில் ஒன்றாகும். அவர் கொடுக்கும் தர்மத்தை பொறுத்து அல்லாஹ் அவருடைய செல்வத்தை வளத்தை கொடுப்பான். அல்லாஹ் நமக்கும் இந்த பதினெட்டு விதமான நன்மைகளை அடையச் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அந்த மாணவியின் திறனை மென்மேலும் அதிகமாக்குவானாக. அடுத்ததாக அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய மகளார் ஹதீஜா மர்லானா ஆனந்த கண்ணீர் என்ற தலைப்பில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்குரிய அஷ்ரத் அவர்களே, ஜமாரார்களே, இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்த ஆலிம்களே, சமூக சேவையாளர்களே, இவ்விழாவிற்கு உடலாலும் பொருளாலும் உதவி செய்த செல்வந்தர்களே மற்றும் பெற்றோர்களே, என் உடன் பயிலும் மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இந்த விழாவில் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு ஆனந்த கண்ணீர். ஒரு தாய் தன்னுடைய மகனை பிரிந்து பல நாட்களுக்கு சந்தித்தாலோ, அல்லது ஒரு சகோதரி நீண்ட நாட்களுக்கு பிறகு தம்முடைய சகோதரனை மீண்டும் சந்தித்தாலோ, அல்லது ஒரு உற்ற நண்பன் தன்னுடைய இளம் வயதில் நீண்டதோறும் இடைவெளிக்கு பிறகு தன்னுடைய சகோதரனை சந்தித்தாலோ ஆனந்த கண்ணீர் இயல்பானது. இது நம்மில் எல்லாருக்கும் பல சந்தர்ப்பங்களில் ஏற்பட்டிருக்கும். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் கஷ்டமான கோலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்அப் ரலி அவர்களை பார்த்து அழ ஆரம்பித்து உள்ளனர். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களிடம் சொன்னார்கள், இந்த முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்ற ஒரே காரணத்திற்காக எல்லா வசதிகளையும் திறந்துவிட்டு கடினமான ஆடைகளோடு இருக்கும் என்னுடைய முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தியாகங்களை நினைத்து ஆனந்தத்தில் அழுகிறேன் என்று இரக்கம் குணமுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோடு வாழ்ந்த தோழர்கள் மற்றும் சொந்தங்கள் இஸ்லாத்திற்காகவும் தனக்காகவும் எல்லா வகையிலும் தியாகங்களை செய்து ஆனந்த கண்ணீர் விட்டுள்ளார் என்பதை நாம் அறிவோம். கற்பனை பொய் கதைகளாலும் சினிமாக்கள் தொலைக்காட்சி நாடக தோழர்களை பார்த்து கண்ணீர் வடிப்பதை இன்றோடு நிறுத்திவிட்டு தம் உடலாலும் உழைப்பாலும் செல்வத்தாலும் தியாகங்களை நினைத்து தியாக செம்மல்களை நாம் வரலாற்றில் காண்போம். இஸ்லாத்திற்காக அவர்கள் செய்த தியாகங்களை நினைத்து ஆனந்த கண்ணீர் சிந்துவோம், படிப்பினை பெறுவோம், பிறகு எடுத்துரைப்போம், நன்மையான வகைகளை கடைபிடிக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அவர்களுடைய திறமையை பலப்படுத்துவானாக. அடுத்ததாக அஸ்கர் அலி அவர்களுடைய மகளார் சௌதா சாபிரா, நபிமார்கள் உடைய பெயர்கள் என்றது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் தஆலா அந்த உலகத்திற்கு எத்தனையோ நபிமார்களை அனுப்புகிறான். ஆனால் அனைத்து நபிமார்களை குர்ஆனில் கூறவில்லை. அல்லாஹ் புனிதமான குர்ஆனில் கூறிய நபிமார்கள் இருபத்தஞ்சு ஆகும். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி துல்ஹீஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி அல்யசக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி சஹ்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி நபி ஆவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையில் சொர்க்கத்தின் முதலாவது நுழையும் உம்மத்து என்னுடைய உம்மத்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே சொர்க்கத்தில் நுழைபவர்கள் நம்மை அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ் தஆலா இந்த மாணவியின் திறமையை மென்மேலும் வளமாக்குவானாக. அடுத்தது ரசூல் மைதீன் அவர்களுடைய மகனார் முஹம்மது அனஸ், மார்க்க கல்வியின் மகிமை என்ற தலைப்பில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகழற்ற அன்புடையோன் வல்லோன் அல்லாஹின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், பரிசுத்தமான அவர்களின் குடும்பத்தார் மீது, உன்னதமான அவர்களின் தோழர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. மார்க்க கல்வியின் மகிமை என்ற தலைப்பில் பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் மார்க்க கல்வியை படிப்பதற்காக வந்திருக்கிறோம்.
முதலில் நாம் இந்த மார்க்க கல்வியின் சிறப்பை தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு பொருளின் தரம் என்னவென்று தெரிந்தால்தான் அதன் மீது ஒரு மதிப்பு வரும், மரியாதை வரும். அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும், வீணடித்து விடக்கூடாது என்ற எண்ணம் வரும். தங்கத்தின் மதிப்பை நாம் விளங்கியிருக்கிறோம், பணத்தின் மதிப்பை நாம் விளங்கியிருக்கிறோம், நிலத்தின் மதிப்பை நாம் விளங்கியிருக்கிறோம். அதனால் தான் அந்த தங்கத்தின் மீதும் பணத்தின் மீதும் மரியாதையும் ஆசையும் வருகிறது. மதிப்பை விளங்கவில்லை என்றால் ஒரு ஆசையும் நம்மளுக்கு ஏற்படாது. அந்த அடிப்படையில் மார்க்க கல்வியின் சிறப்பை முதலில் தெரிந்தால்தான் அதன் மீது நமக்கு மதிப்பும் மரியாதையும் ஆசையும் வரும். அதை கற்றுக்கொள்வதில் இன்னும் அதிக ஆர்வமும் வரும். எனவே நாம் முதலில் மார்க்க கல்வியின் அந்தஸ்தை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு பொருளின் தரம் என்னவென்று தெரிந்த உல உலகத்தில் ஒரு மனிதனுக்கு உணவு, உடை, இடம், மருந்து ஆகிய பொருட்கள் எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியமானது கல்வி. குறிப்பாக மார்க்க கல்வி மிக மிக முக்கியமானது. அதனால்தான் குர்ஆனில் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு ஆயத்துக்கள் இருக்கிற போது ஓர்வீராக படிப்பீராக என்று கல்வியை பற்றி வருகிற வசனத்தில் அல்லாஹ் முதன் முதலில் இறக்கினான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கல்விக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்பு என்னவென்றால், ஒரு மனிதனுக்கு கல்வி கிடைத்துவிட்டால் மற்ற எல்லாம் தானாக கிடைத்துவிடும். அதைத்தான் திருவள்ளுவர் சொன்னார், அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையனோ மிலர். ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் கேட்டான், நபியே, உங்களுக்கு அறிவு வேண்டுமா, அதிகாரம் வேண்டுமா என்று. அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு அறிவுதான் வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே அல்லாஹ், நீங்கள் அறிவை தேர்ந்தெடுத்த காரணத்தால் அறிவையும் அதிகாரத்தை எடுத்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இரண்டையும் கொடுத்து விட்டான். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட கல்வியின் மூலம்தான் சிம்மாசனத்தை அடைந்தார்கள். ஆரம்பத்தில் செய்யாத ஒரு தப்புக்காக சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அரசர் கன்னட கனவுக்கு யாரும் விளக்கம் சொல்லாத போது ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோட அறிவின் மூலம் அதற்கு விளக்கம் சொன்னதினால்தான் அவர்களுக்கு சிறையிலிருந்து விடுதலை கிடைத்தது. அத்தோடு அவர்களுக்கு ஆட்சியும் கிடைத்தது. எனவே ஒரு மனிதனுக்கு கல்வி கிடைத்து விட்டால் அவன் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, அவனுக்கு எல்லாம் கிடைத்துவிடும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைக்கு தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், இப்படி நிறைய வணக்கங்களை செய்கிறோம். வணக்கத்தின் மூலம் அல்லாஹின் நெருக்கத்தை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் அப்படிப்பட்ட வணக்கத்தை விட மார்க்க கல்வி சிறந்தது. ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்தார்கள். அங்கே இரண்டு கூட்டம் இருந்தது. ஒரு கூட்டம் தொழுது கொண்டும் அல்லாஹ்விடம் துவா செய்து கொண்டும் இருந்தது. இன்னொரு கூட்டம் மார்க்க விஷயங்களை கற்றுக்கொண்டும் பிறருக்கு கற்றுக் கொடுத்து கொண்டும் இருந்தது. அதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இரண்டு கூட்டமும் நன்மையில்தான் இருக்கிறது, என்றாலும் அதில் ஒன்று மற்றொன்றை விட சிறந்தது. இந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் அல்லாஹ்விடம் துவா செய்து கொண்டும் இருக்கிறார்கள். அல்லாஹ் நாடினால் அவர்களுக்கு கொடுப்பான், நாடவில்லை எனில் அவர்களுக்கு கொடுக்க மாட்டான். இந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் கற்றுக்கொண்டும் பிறர் கற்றுக் கொடுத்து கொண்டும் இருக்கிறார்கள். நான் ஓர் ஆசிரியனாகத்தான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று கூறி நேராக அவர்களிடம் சென்று அமர்ந்தார்கள். எனவே கல்விதான் எல்லாவற்றை விட சிறந்தது. அந்த கல்வியை நாம் ஆர்வத்தோடும் ஆசையோடும் படிக்க வேண்டும். அல்லாஹ் அந்த மார்க்க கல்வியை நமக்கு ந முழுமையாக தந்து நம்மை சிறந்த ஆஃபில்களாக ஆலிம்களாக ஆக்குவானாக. வாயிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா இவருடைய கல்வி அறிவை மென்மேலும் அதிகமாக்குவானாக. அடுத்ததாக ஒரு பயான், அந்த பயானுக்கு பிறகு ஒரு நாடக காட்சி இருக்கும். ஏழு பழக்கங்கள் சொர்க்கத்தை லேசாக்கி தரும் என்ற தலைப்பில் ஷாகுல் ஹமீத் அவர்களுடைய மகன் எஸ் முஹம்மது சமீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏழு பழக்கங்கள் சொர்க்கத்தை நமக்கு இலக்குவாக பெற்றுத்தரும். முதலாவது தகஜத். தகஜத் ஒருவருக்கு சிறப்பையும் மேன்மையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக தகஜத் எளிதில் பதிலளிக்கப்படக்கூடியதாகவும் நம்மை அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க வைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இரண்டாவது, அதிகாலையில் குர்ஆன் ஓதுங்கள். கண்கள் உலகை காண்பதற்கு முன்பு இறை வசனங்களை காண்பது சிறந்தது. நிச்சயமாக குர்ஆனை முழு புரிதலுடன் படிப்பது மேன்மையானது. ஒவ்வொரு நாளும் குறைந்த சில வசனங்களை ஓதி வாருங்கள். மூணாவது, ஃபஜருடைய இரண்டு ரக்காத் சுன்னத். ஃபஜர் தொழுகையின் இந்த முன்னிரண்டு ரக்காத்துகள் அதில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், அந்த இரண்டு ரக்காத்துகள் இந்த உலகில் உள்ள செல்வந்தருக்கெல்லாம் மேலான செல்வந்தராக மாற்றக்கூடியது. நாலாவது, லுகா தொழுகை. ஏனெனில் வாழ்வாதாரத்துக்கான திறவுகோல் லுகா தொழுகையில் உள்ளது. நிச்சயமாக லுகா தொழுகை வாழ்வாதாரத்தையும் மன அமைதியையும் பெற்றுத் தருவதற்கு சக்தி வாய்ந்த சிறந்த வழியாக அமையும். ஐந்தாவது, தி- தினமும் சிறிய அளவேனும் தர்மம் செய்யுங்கள். தர்மம் செய்வதை விரும்புவோர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். மேலும் தர்மம் செய்பவர்களுக்காக வானவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். நிச்சயமாக நீங்கள் கொடுக்கும் தர்மம் அல்லாஹ்வினால் பல மடங்கு கூலியாக திருப்பி கொடுக்கப்படும். ஆறாவது, எப்பொழுதும் ஒழுவுடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். ஃபஜர் தொழுகையின் போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிலாலே, நீ இஸ்லாத்தில் இணைந்திருக்கும் போது நீ செய்த சிறந்த செயலை பற்றி கூறுவீராக. ஏனெனில் உன் செருப்பு சத்தத்தை நான் சொர்க்கத்தில் கேட்டேன். அதற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, இரவிலோ பகலிலோ நான் ஒழு செய்தால் அந்த ஒழுவின் மூலம் தொழ வேண்டும் என்று நான் நாடியதை தொழாமல் இருந்ததில்லை. இதுதான் நான் செய்த செயலில் சிறந்த செயல் என்று பதிலளித்தார். ஏழாவது, தினசரி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருங்கள். பாவ மன்னிப்பு கேட்பதன் மூலம் பெரும்பாலான பிரச்சனைகள் தீர்ந்திடும், பாவங்கள் மன்னிக்கப்படும். மேலும் அது நிச்சயமாக நம்மை எப்போதும் நேர்மறையாக சிந்திக்கவும் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வைக்கும். எனவே இந்த ஏழு காரியங்களையும் செய்யக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்ததாக ஒரு நாடக காட்சி ஷைத்தானை பற்றியது. நமக்கெல்லாம் ரொம்ப தெரிஞ்சவரை பற்றி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஷைத்தானின் வழிகெடுதலும் மார்க்கத்தின் வழிமுறைகள். ஷைத்தான் மனிதனை எப்படியெல்லாம் ஷைத்தான் மனிதனை எப்படியெல்லாம் வழிகெடுப்பான், அதிற்கு எப்படி மீள என்பதை இந்த நாடகத்தின் மூலம் நாம் பார்ப்போம். நாடகத்தில் உள்ளவர்கள்: ஷைத்தானாக லிம்ரா, மதர்சாக மனைவியாக ஆயிஷா சித்திகா, மதர்சா மாணவியின் மோது தோழியாக ஆஃப்ரின், நாடகத்தின் கருத்தை கூறுவதற்காக ரிஃப்கா.
ஐயையோ, மதரசாக்கு லேட்டாச்சு, உழு சேர்ந்துட்டு கிளம்பலாம்.
மதர்சாக்கா போற, கொஞ்சம் கண்ணுக்கு மை போடு, உதட்டுக்கு லிப்ஸ்டிக் போடு, அப்போதான் நீ ரொம்ப அழகா இருப்ப, உன்னை எல்லாரும் பார்ப்பாங்க.
இல்லை, இதெல்லாம் போடக்கூடாது. பெண்கள் வெளியே செல்லும்போது தன்னை அலங்கரித்து செல்லக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம மதரசால சொல்லி கொடுத்துருக்காங்க. வேணாம், நம்ம எதுவும் போட வேணாம். இப்போதைக்கு நம்ம ஒழு மட்டும் சேர்ந்துட்டு கிளம்பலாம்.
நம்மளால இவளை வழி கெடுக்க முடியலையே, சரி அடுத்த தடவை வழி கெடுப்போம்.
கலசால் போட்டுட்டு செண்டு போட்டுட்டு போகலாமா இல்லை வேண்டாமா?
கலஷால் போட்டு போ, உனக்கு அந்த கலஷால் சூப்பராக இருக்கும். செண்டு போடு, செண்டு வாசனை சூப்பராக இருக்கும். போடு, எல்லாம் போட்டு வெளியே போ, அப்போதான் நீ எல்லாரை விடவும் அழகா தெரிவ.
இல்லை, இதெல்லாம் போடக்கூடாது. அடுத்தவங்க கவர்ற மாதிரி ஆடையும் பெண்கள் நறுமணமும் பூசிக்கொண்டு வெளியே செல்லக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மசாலா சொல்லி கொடுத்துருக்காங்க. வேணாம், நம்ம எதுவும் போட வேண்டாம். இப்போதைக்கு முழு மட்டும் செஞ்சுட்டு போகலாம்.
ச்சே, இவங்களை நாம் வழி கெடுக்கவே முடியலையே, அடுத்த தடவை வழி கெடுப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சித்திகா, ரெடி ஆயிட்டியா? வா மதரசாக்கு போகலாம்.
மதரசாக்கு போகாம பார்க்குக்கு போவோம் சொல்லு. அவகிட்ட சொல்லு, போற வழியில பார்க் இருக்கு, அங்க போவோம் சொல்லு.
ஏ சித்திகா, அன்னைக்கு நம்ம மதரசா போவோம், பார்க்கு போகலாண்டி. எப்படியும் மதரசால் டெஸ்ட் வைப்பாங்க, அதில் ஃபெயில் ஆனால் அதுக்கு ஒரு பயானை சொல்லி அறுக்குவாங்க. இதுக்கு நம்ம பார்க்கு போய் என்ஜாய் பண்ணலாம்.
இல்லை, அப்படி செய்ய வேண்டாம், அது பாவம். பாவம் நரகத்திற்கு வழிகாட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறாங்க.
ஆமாடி, அல்லாஹ் குர்ஆனில் கூறிய வசனம் எனக்கு இப்போ தான் ஞாபகத்துக்கு வருது. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நீங்கள் எப்போதும் நல்ல சொல்லை சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறிய வசனம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. சரி வா, நம்ம மதரசாக்கே போகலாம்.
ச்சே, இவங்களை நம்ம வழி கெடுக்கவே முடியலையே, மதரசாக்கு போயிட்டாங்களே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஷைத்தான் என்பது மனிதனை எப்படியெல்லாம் வழிகெடுக்கிறான் என்பதை இந்த நாடகம் நாம் இந்த நாடகம் மூலம் நாம் பார்த்தோம். ஷைத்தான் என்பவன் இப்லீஸின் சந்ததி ஆவான். அவன் பெண்கள் விஷயத்தை அதிகமாக வழிகெடுப்பான். இதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் மூன்று பேர் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாத நபர் யார் என்று சொன்னால், ஆடையை இறுக்கமாக அணியும் பெண்கள், ஆடை அணிந்தும் அரை நிர்வாணமாக திரியும் பெண்கள். மேலும் எந்த பெண் நறுமண நறுமண பூசிக்கொண்டு வெளியே செல்வாளோ அவள் விபச்சாரி ஆவாள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். மேலும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான் என ஆண்களும் பெண்களும் தங்கள் பார்வையை தாழ்ந்து கொள்ளட்டும், மேலும் தங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாத்து கொள்ளட்டும் என அல்லாஹ் கூறுகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் மார்க்கத்தை கற்று ஷைத்தானுடைய வழிகெடுதலிலிருந்து நம்மை பாதுகாத்து மார்க்கத்தின் வழிமுறைகளில் நடப்போமாக. சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடைவோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நல்ல தெளிவான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. நாடக காட்சியில் ஷைத்தான் எப்படியெல்லாம் மனசுக்குள்ளே ஒரு எண்ணத்தை கொண்டு வருவான் அப்படிங்கிறத அழகாக காமிச்சாங்க. அதுலேயும் முக்கியமாக அவங்க காமிச்ச ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சிருக்கணும். ஒது செய்யும்போது, ஒரு அமல் செய்யும்போது தான் ஒரு எண்ணத்தை உண்டாக்குவான். மதரசாவுக்கு போகும்போது அந்த எண்ணத்தை உண்டாக்குவான். அப்புறமா தொழுதுக்கலாம், அல்லது அப்புறம் நாளைக்கு போய்க்கலாம், இங்கே போகலாம் அங்கே போகலாம் அப்படின்னு. என்ன எங்களை மாதிரி எல்லாத்துக்குமே அது தோதுவாக விளங்கிற வேண்டிய விஷயங்கள்.